இந்த இடத்துல வந்து இது வாடகை வீடு.
ம்.
இதில் வந்து என் பையன் செத்து இதை தூக்கிட்டு போகிறதுக்குன்னு விட மாட்டேன்ட்டாங்க என் பையன்.
ம் ம்.
இதில் அங்கே போய் தடுத்துக்கிட்டாங்க பையனை வச்சு.
ம்.
கட்டளத்தா வச்சு இதில் போச்சு பண்ணி தூக்கிட்டு போனோம்.
ம்.
அவர் எங்கள் பையனையும் அந்த கூட்டத்தில் வந்து இவங்க எல்லாம் இருந்திருக்கிறாங்க.
ஆ. ம்.
இங்கிறத போய் பெரிய பார்ட்டி பூந்துருச்சு.
police.
பூந்துருச்சா போதும்போது அப்படியே வெளியே எடுத்து துப்பாக்கி விட்டாத்தான் ஓடி போயிட்டாங்கன்னு அப்படியே அடிச்சு அடி அவன் கொண்டையூரில் அப்படியே அடின்னு அடிச்சு அப்படி காலுக்கு நாடம் கட்டி கைக்கு நாடம் கட்டி கை காலெல்லாம் அப்படி அப்படி சோடு விடுற மாதிரி அடிச்சு விட்டாங்க.
ஆ. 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 ஆ.
இப்படி உன் நாட்டுக்காரோட என் நாட்டுக்காரங்கிட்ட போய் அவன் அண்ணன் வாங்கி சொன்னான், அண்ணன் வாங்கி சொன்னு கழிச்சு கழிச்சு சரி பண்ணிவிட்டான்.
ஆ. ஆ.
அதை வாங்கிட்டு வந்து அவன் கொண்டு போய் அங்கே சேர்த்தலை, அது அவன் போயிட்டான்.
ஆ. உங்க மாமனார் பேர் என்னம்மா?
சின்ன பையன்.
மோளக்கார சின்ன பையன்.
ஆ, சின்ன பையன் சின்ன பிள்ளை.
சரி சரிங்க. மோளக்கார சின்ன பையன் அப்படின்னு சொல்ற அந்த மோளக்கார சின்ன பையனுக்கு எத்தனை பிள்ளைங்க? அவங்களுக்கு பிறந்தவங்க எத்தனை பேரு?
ரெண்டு பசங்க ஒரு பொண்ணு.
யார் யாரு சொல்லுங்க, அது பேர் சொல்லுங்க.
மினிமம் ஒன்று ரங்கசாமி மணி.
ஆ. ரங்கச மோளக்கார ரங்கசாமி, என் எஸ் மணி, மினிமா, இந்த மூணு பிள்ளைங்க தான் வந்து பாத்தீங்கன்னா மோளக்கார சின்ன பையன் அப்படிங்கிற அவங்களுக்கு பிறந்தவங்க.
ஆ ஆ ஆ
எப்படி இப்ப என் எஸ் மணி எப்படி கொல்றாங்க?
ஆமாம்.
எப்படி என் எஸ் மணி
எப்படி என்ன கண்ணு, எல்லாம் வந்து ஒரு கூட்டம்.
எங்க இருந்த கூட்டம்?
இங்கே வர்க்கூர் மலைக்குள்ள இந்த அல் எல்லாம் வந்து ஒரு கூட்டம்.
எல்லாம் ஒரு ஒட்டா ஒரு கூட்டமா இருந்தான்னு சொன்னாங்களா? சொல்லுங்க. ஆ.
அந்த கூட்டத்தில் வந்து இவங்க எல்லாம் இருந்திருக்கிறாங்க.
ஆ. ம்.
இங்கிறத போய் பெரிய பார்ட்டி பூந்துருச்சு.
police.
பூந்துருச்சா போதும்போது அப்படியே வெளியே எடுத்து துப்பாக்கி விட்டத்தான்.
ஆ. ஆ.
அப்புறம் இடம் போதெல்லாம் அப்படியே அவங்கவுங்க பறந்து அப்படியே கம்ப்ளைண்ட்டாக பரோதி அப்படியே ஓடணுத்தான்.
ஆ. ஆ.
எங்கள் வீட்டுக்காரன்லாம் ஓட ஓடவே விட்டதான். கொண்டு பெட்ரோல் ஊற்றி அங்கே வந்துட்டான்.
இப்போ அது சொல்லப்போனா
அப்புறம் அந்த இதை மட்டும்தான் பேப்பர் மட்டும் தான் என்கிட்ட காமிச்சாங்க.
ம்.
அப்புறம் பேர பேப்பரை பார்த்துட்டு தான் எல்லாத்தையும் பார்த்துட்டு நானும் நடந்துக்கிறேன்.
இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப ரங்கசாமி அப்படின்னு உங்க மச்சான சொல்றீங்க.
ஆமாம்.
அப்ப ரங்கசாமி பொண்டாட்டி அந்த அவங்களையும் அவங்களையும் police இந்த மாதிரி சித்திரவதை பண்ணணும்டா.
ஐயோ கண்ணு அப்படிலாம் அடிச்சு அடி பார்த்து எனக்கு பாவர்லாம்
அது என்ன பண்ணாங்க அதை பத்தி சொல்லுங்களேன்.
அவள் கொண்டைன்னு வரல பயந்துட்டு ஓடி போயிட்டா கண்ணு.
ஆ.
அப்படியே அடிச்சு அடி அவன் கொண்டையூரில் அப்படியே அடின்னு அடிச்சு அப்படி காலுக்கு நாடம் கட்டி கைக்கு நாடம் கட்டி கை காலெல்லாம் அப்படி அப்படி சோடு விடுற மாதிரி அடிச்சு விட்டாங்க.
ஆ. ஆ. ம்.
பாவம் அவளாம் எங்கேயும் போகல.
ஆ.
அது மீன் வேட்டை அடி கிடந்தவளை போய் உங்கள் வீட்டுக்காரனை காட்டு கண்ணு அவளை பிடிச்சிட்டு அடிச்சு அப்படியே நெத்தம் அப்படி தள்ளிட்டு போகுது.
ம். ம்.
கரெக்டாக எண்ணையும் அங்கேருந்து கொண்டுக்கிட்டு வந்துட்டாங்க. நானும் வாடு பாறையில் கட்டை வெட்டிக்கிட்டு இருக்கிறோட என்னையும் சீயாடி கொண்டுக்கிட்டு வந்துட்டாங்க.
ம். ம்.
கொண்டுக்கிட்டு வந்து எங்களை மூணு பேர்த்தையும் அவங்க இந்த பையனோட அவங்க சின்னாயாலும் என்னையும் ஆனால் மூணு பேர்த்தையும் ஒன்றா சைடு பண்ணிக்கிட்டாங்க.
ம்.
கொண்டுக்கிட்டு வந்து ஜாயிண்ட் பண்ணும்போதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு இங்கே வந்து பார்க்கும்போதெல்லாம் எனக்கு வந்து கையும் தோளும் காணும் பாரு.
ம்.
எங்கள் மச்சானா விட்டு எட்டி பார்த்தேன் பாரு.
ம்.
அவன்லாம் அடிச்சு அட்டி அப்படியே அப்படியே சவன்னு அந்த இடத்துல அப்படியே கண்ணி அப்படி கண்ணி போச்சு.
ம்.
எனக்கு உயிரே எனக்கு போகிற மாதிரி ஆயிப்போச்சு.
ம்.
அவன் அப்படியே படாத பாடுபட்டு அப்படியே செவே செவன்னு இந்த சிலையாட்டமே இருக்குது உன் உடம்புலாம். உங்கள் வீட்டுக்காரனு கண்ணா அவ எந்த வீட்டுக்காரனை பார்த்தா அவள் விட்டுட்டு ஓடி அவன் பிள்ளைங்க குழந்தையில இருக்கும்போதே விட்டு ஓடி போயிட்டான்.
ம்.
இங்கே எந்த வீட்டுக்காரனை போய் எதுவுமே இல்லை, இங்கே என்னதும் இல்லை.
இப்ப சொல்லப்போனா உங்க குடும்பமே வந்து மிகப்பெரிய ஒரு சித்திர இது. ம். ம்.
மச்சாண்ட என் மருமக இருக்கிறா, என் மச்சாண்டிக்கு பையங்குது.
ம்.
நான் இரு
இப்ப உங்க மச்சான் ரங்கசாமி இருக்கார் இல்லையா? வீரப்பனே ஒருத்தங்க அடிச்சுட்டாங்கன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி அடிச்சு கை கால்லாம் வீங்கி போச்சு. அது எதுக்கு?
அது கண்ணு அது எப்படின்னா இப்படி உன்னாட்டங்காரன் என் நாட்டுக்காரன் போய் அவன் அண்ணன் வாங்கி அரைச்சோன்னா அண்ணன் வாங்கி அரைச்சோன்னு கழிச்சு கழிச்சு சரி பண்ணிவிட்டான்.
ஆ. ஆ. ஆ.
அதை வாங்கிட்டு வந்து அவன் கொண்டு போய் அங்கே சேர்த்தலை, அது அவன் போயிட்டான்.
ஆ. ஆ.
அவன் அதுக்கோசரம் நீ எங்கடா போய் காசு வாங்கின, என்னடா பண்ண, எங்கள் பேரை சொல்லி எப்படா வாங்கின அப்படின்னு சொல்லி அவனை கொஞ்சம் அடித்து போட்டாங்க.
ஆ. ஆ. அது வீரப்பன் அடிச்சுதா? வீரப்பாளுங்களேவா?
வீரப்பாளுங்கள அடித்து இந்த கையு கீழே எல்லாம் கம்பளையில் வீங்கி பெரிய இதாக வாங்கி கொண்டு போய் இதில் கொண்டு போய் பே குளத்தூரில் கொண்டு போய் மேட்டூரில் கொண்டு போய் பெட்டி சேர்த்தி அவனை எல்லாம் பண்ணி அது சரி பண்ணி கொண்டாந்து இந்த இந்த வீட்டில் தான்.
ஆ. ஆ. ம். ம். ம்.
அப்போ இந்த வீடு இந்த பக்கம் கட்டலை, இது அதுக்கும் பிறகு தான் கட்டுறது.
ம். ம்.
அது வந்து கட்டியே கொண்டு போய் பெ பெட்டி சேர்த்தி அப்படி ஒரு காலு கையில் இந்த சொல்லி அப்படி பேடு சட்டில் ரெண்டு இது போட்டு தான் கிழிச்சு எடுத்தாங்க.
ம். கிழிச்சு எடுத்துக்கிறாங்க.
அப்படி தான் எடுத்தாங்க.
ம்.
அது ரொம்ப சித்திரவதை ஆகி போச்சு.
ம்.
அப்போ அவன் ஒன்றும் தெரியாது செஞ்சு விட்டான்.
ம்.
சரி தெரியாது செஞ்சேன்னா என்னமா சரி இப்படி அதான் பண்ணிவிடலான்னு இதை வாங்கிட்டு போய் அங்கே கொடுக்கல, அதை வாங்கி போய் நடுவழியிலே போட்டான்.
இப்ப சொல்லப்போனா அந்த வீரப்பனுக்கு இந்த மாதிரி தப்பான முறையில இந்த மாதிரி காசு வாங்கினது பண்ணதெல்லாம் தெரிஞ்சதுனால தான் அந்த அளவுக்கு பிடிச்சி அடிச்சு.
ஆ ஆ ஆமாம் கண்ணு.
ஆ. ஆ.
ஆ ஆ அதுக்காகத்தான் அதுக்காகத்தான் ஓட்டு பாவம் அவனை அடி என்ன அடித்து அப்படியே மூஞ்சி காலெல்லாம் கை காலெல்லாம் வீங்கி அப்படி ஒரு காலு கையில் சொட்டு ஆகி போச்சு.
அதுக்காக தான் அடிச்சு அந்த மாதிரி சித்திரம். ம். ம்.
பாவம் அடித்து அப்புறம் கொண்டு போய் பெட்டி
குடும்பத்தையே இழந்துட்டு இப்ப நீங்க தன்னந்தனியா தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்களா?
ஆ ஆமாம் கண்ணு.
ஆ.
நான் வந்து இப்போ எந்த வேலையும் இல்லை.
ஆ.
இந்த காட்டு வேலைக்கு போனால் தான் எனக்கு கஞ்சி.
ம்.
காட்டு வேலைக்கு போனோம்னா எந்த கஞ்சியும் எனக்கு இல்லை, எதுவுமே இல்லை. ஒரு அரிசியாக தான் நல்லா அரிசியாக தான் சோறாக்கும், இல்லைன்னா இல்லை.
ம்.
எனக்கு சோத்து கூட ரொம்ப பஞ்சம்தான். சோத்துக்கா சாத்துக்கா எல்லாத்துக்கும் பஞ்சம். இது வந்து ஓராமட்டு வீடு, இது வாடகை வீடு.
ம்.
எனக்கெல்லாம் வந்து குடியிருக்கிறதுக்கு வீடு கிடையாது,
ஆமா, இப்ப நீங்க வாழ்றதுக்கு இப்ப வந்து இந்த மாதிரி ஒரு சொந்த வீடு கூட இல்லைன்னு நினைக்கிறீங்க. இப்ப வந்து என்ன நினைக்கிறேன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி அரசிடமோ இந்த மாதிரி சொல்லப்போனா நம்மளுடைய சதாசிவம் கமிஷன் இந்த சார்பா என்ன நீங்க எதிர்பார்க்கறீங்க?
எதுவுமே இல்லை கண்ணு.
இது மாதிரி இருந்தா நான் பொழைச்சிக்குவேன், எனக்கு இன்னும் கொஞ்சம் கொஞ்ச நாளைக்கு வாழுவேன் அப்படின்னு என்ன எதிர்பார்க்கறீங்க?
ஏன்னா எனக்கு அதே ஒரு பத்தஞ்சு கொடுத்து எனக்கு ஒரு வீடு கட்டி கொடுத்தா ஒன்று போதுங்கன்னு. இந்த இடத்துல வந்து இது வாடகை வீடு.
ம்.
இதில் வந்து என் பையன் செத்து இதை தூக்கிட்டு போகிறதுக்குன்னு விட மாட்டேன்ட்டாங்க என் பையன்.
ம். ம்.
இதில் அங்கே போய் தடுத்துக்கிட்டாங்க பையனை வச்சு கட்டளத்தை வச்சு இதில் போச்சு பண்ணி தூக்கிட்டு போகணும்.
ம். ம்.
அப்புறம் எங்கள் பையனையும் விட மாட்டேன்னு தடுத்துக்கிட்டாங்க.
ம்.
அப்புறம் அவத்திரி இறக்கி வச்சிட்றேன், வேண்டாடா அவத்திரி விட்டுரு அப்படின்னு விட்டோம்.
ம்.
அப்புறம் அவத்திரி விட்டுட்டு சரி வெள்ளை பொண்ணு போகணும் போட்டு வெள்ளை இப்போ வந்து சொல்லி அதுக்கு முதல் ஏன் இந்த போய் இதில் தூக்கிட்டு போனேன் என்ன அப்படின்னு சொன்னதுக்கு வருவேன்.
ம். ம். ம்.
அப்புறம் தூக்கிட்டு போய் என் பையனை போச்சாங்க.
ம்.
நாங்கள் இந்த இடத்துல செத்தா என்னைய கூட தூக்கிட்டு போகிறதுக்கு விட மாட்டாங்க.
ம்.
எனக்கு வந்து அங்கே நிலம் அங்கே இருக்குது, எனக்கு வீடு கட்டி கொடுக்கறதுக்கு வழி இல்லை.
ம். ம்.
நான் வந்து எனக்கு வீடு வேணும், கையில் பத்து ரூபா வேணும்.
ம்.
எனக்கு இந்த இடத்துல செத்தாலும் எனக்கு தடுத்துக்குவாங்க.
ம். ம்.
எங்கள் பையனையும் செத்து விட மாட்டேன்ட்டாங்க, குழந்தையும் செத்து, என்னை செத்து அதில் விடுவாங்களா?
ம். ம்.
விட மாட்டாங்க. அதுக்கு தான் வந்து இது எதாவது இது வந்து ஓடாம என்னைக்கு செத்தாலும் இது ஓராமட்டு வீடு, இதில் இருக்க முடியாது, உயிர் போனால் விட மாட்டாங்க. அங்கே வந்து கையில் ஒன்று நடமாதும் ஏதோ வீடு கட்டி ஏதாவது இருந்தால் அது செத்த நேரம் ரோட்டு வருது, என் நிலம் இருக்குது அங்கே, அது தூக்கிட்டு போவாங்க. அதுதான்.
இப்போ உனக்கு தேவை என்னன்னு கேட்டீங்கன்னா, எங்களுக்கு ஏதாவது இந்த வீட்டு நிலம் இருக்குது, இந்த கவர்மெண்ட்ல ஏதோ ஒரு குவார்டர்ஸ் மாதிரி ஒரு வீடு கட்டி கொடுத்து கட்டி கொடுத்து ஏதோ பத்து அஞ்சு கொடுத்து கையில உதவுனா ஏதோ என் உசுறு உள்ள வரைக்கும் ஏதோ வாழ்ந்துட்டு நான் போயிடுவேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாம் கண்ணு.
அதை தான் எதிர்பார்க்குறீங்க.
ஆ அதுக்கு மேலே ஒன்றும் வேண்டாம்.
ம்.
எனக்கு என்ன போய் எனக்கு
சரிங்கம்மா.
நான் பொழைக்கிற பொழப்பு இவ்வளோதான்.
ம்.
இது இதுக்கு மேலே பொழைச்சா மட்டும் என்ன இருக்குது? என் மவனாக்கிறான், அதெல்லாம் போயிடுச்சு.
ம். ம்.
அவன் சின்ன குழந்தையிலேயே அவன் பன்னெண்டு வருஷத்துலேயே அவன் அப்படியே அப்படி பரசல் இழுத்துக்கிட்டு வந்தானே எம்மாத்திரம் பாரபட்சம்லாம் இழுத்துட்டு வருவான்.
ம்.
இப்போ அவனே என்னை விட்டுட்டு போயிட்டான். அவனையெல்லாம் அடித்து மண்டை மூளையை கலக்கி அவன் வந்து என்னை விட்டுட்டு போயிட்டான்.
ம். ம்.
இதுக்கு மேலே வந்து நீங்கள் என்ன போய் எனக்கு அவத்தில் ஒரு வீடு கட்டி எதை என் கையில் ஒரு பத்தஞ்சு கொடுத்து வந்தீங்கன்னா போதும்.
ம். இப்போ இது வரைக்கும் இந்த அம்மா கிட்ட பேசுனதுல அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு கேட்டீங்கன்னா, நான் இருக்கிறதுக்கு குடியிருக்கிறதுக்கு கூட வீடு இல்லை, இந்த வீடு வந்து ஒரு வாடகை வீட்டில் தான் இருக்கேன், இங்கே இறந்து போயிட்டா கூட இங்கேருந்து எடுத்து போகிறது கூட என்னை வெளியில் வந்தான்னு விட மாட்டாங்க, அப்படி ஒரு தடை வசதி இல்லாத ஒரு வீட்டில் தான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். ஏதோ எங்கள் மாமனார் காலந்த காலத்தில் வாழ்ந்த ஒரு வீடு இருக்குது, நிலம் இருக்குது, அந்த இடத்துல வந்து எனக்கு ஒரு குவார்டர்ஸோ இல்லை ஏதோ ஒரு வீடு ஒன்று கட்டி கொடுத்து எனக்கு ஏதோ பத்தஞ்சு காசு கொடுத்தா ஏதோ கடைசி வரைக்கும் ஏதோ இருக்கிற வரைக்கும் நான் சாப்பிட்டு என்னுடைய காலத்தை நான் கழிச்சிருவேன். அதனால வந்து அரசு இந்த மாதிரி சார்ந்த இந்த மாதிரி எல்லாம் உதவி செய்யுங்க அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்குறாங்க. சிறப்பு அதிரடிப்படை அப்படின்னு சொல்லக்கூடிய Karnataka சிறப்பு அதிரடிப்படை, அதே மாதிரி Tamil Nadu சிறப்பு அதிரடிப்படை, அந்த மாதிரி சொல்லக்கூடிய அந்த அதிரடிப்படையால் முழுமையாக பாதித்த ஒரு குடும்பம் அப்படின்னு சொல்லலாம். இவங்களாம் ரொம்பவுமே இன்னைக்கு வந்து வாழ வழி இல்லாமல் தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக நம்முடைய தமிழக அரசு, Karnataka அரசு, அதை சார்ந்த இந்த மாதிரி சதாசிவம் கமிஷன், இந்த மாதிரி உள்ளவங்க உதவி செய்யணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட தான் இந்த வீடியோ பதிவை எடுத்து போட்டிருக்கேன். இவங்கெல்லாம் நல்லா இருக்கணும், உங்களுடைய ஆசீர்வாதத்தோட இவங்களுக்கு உங்களுடைய உதவி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட உங்களிடம் விடைபெறுவது மேற்றைப்பன். நன்றி, வணக்கம்.